Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இன்றைக்கி date third March twenty twenty four. இந்த வீடியோவை நான் மார்னிங் எயிட் தேர்ட்டி ஏஎம்க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஒரு eight forty five or nine ஏஎம்க்கு இந்த வீடியோ ரீச் ஆயிடலாம். இப்போது மே அஞ்சாம் தேதி நடக்க இருக்கிற நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாமுக்கு நான் அப்ளிகேஷன் போட்டேங்க சார். அதில் சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் செஞ்சுருக்கிறேன். அதுக்கான கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுமா அப்படின்ற டவுட்டுக்கும், அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் நான் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மார்ச் ஒன்பதாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அந்த லாஸ்ட் டேட்டுக்கு பிறகு திரும்பவும் அப்ளிகேஷன் போடுறதுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜேஇஇ மெயின் செஷன் செஷன் டூக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது இன்றைக்கி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் அப்ளிகேஷன் போடுறதுக்கு இன்னமும் ஆறு நாட்கள் மட்டுமே உள்ளன. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கிறோம், டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது ஆகலை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இப்போதைக்கு உங்கள் மைண்டில் ninth March twenty twenty four அது மட்டும் இருக்கட்டும். அந்த டேட்டுக்குள்ளே அப்ளிகேஷன் போடுறதுக்கு பாருங்கள். இன்றைக்கி சண்டே. ஸோ ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கிற ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரிப்பீட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து நீங்களும் ஃப்ரீயாக இருப்பீங்க, உங்கள் பேரண்ட்ஸும் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ இந்த டேட்டை அப்ளிகேஷன் போடுறதுக்கு இன்றைக்கி அந்த அந்த ஒர்க்குக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து செஞ்சு வச்சுருங்க. கரெக்ஷன் விண்டோவில் என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ளிகேஷன் போட்டிருக்கிறீங்க. இன்றைக்கி டேட்டில் இருந்து உங்களுக்கு எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் both state quota and all India quota எல்லா ரவுண்டு கவுன்சிலிங்கும் முடிஞ்சு நீங்கள் எம்பிபிஎஸ் ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு டேயில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான உங்களுக்கான முழு வழிகாட்டுதல், ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த கம்ப்ளீட் கைடன்ஸில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கான எல்லா வழிகாட்டுதல்களையும் உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்ன தகவல் வேணுமோ அதை வந்து நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். நேற்று வீடியோவில் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய கொஷின் பேப்பர் அனலைசிஸ் அப்படின்ட்டு லாஸ்ட்டு டென் இயர்ஸாக என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் ரிப்பீட் ஆகிருக்குது, என்னென்ன டாப்பிக்கில் ரிப்பீட் ஆகிருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து ஆல்ரெடி என்டிஏ சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். எப்போ? Shall open after the registration is completed. After the registration அப்படிங்கிறது எப்போ? மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு. அப்போது கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கத்தான் போகுது. இதுக்கான official notification released by N T A. அப்போ நம்ம இதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. இப்போது அப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம், எந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் திருத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில தகவல்கள் கிடைச்சிருக்குது. அதை வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த அனெக்சர் அப்படிங்கிறது ரிலீஸ்டு பை என்டிஏ. இது யாருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜேஇஇ மெயின்ஸுக்கு. ஜேஇஇ மெயின்ஸில் அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கான கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஓப்பன் ஆக போகுது. அதில் என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் அலௌடு அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மாதிரியாக மட்டும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய கரெக்ஷன் விண்டோலையும் இருக்கும் அப்படின்னு நம்ம எந்த இடத்துலையும் சொல்லலை. ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நான் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் செஞ்சுட்டேன், இதெல்லாம் அலௌடா அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு மாதிரி மட்டுமே. இதை தவிர வேறு ஏதாவது நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கான தீர்வு என்ன அப்படின்னா, இதை தவிர, அதாவது இந்த அனெக்சர் ஒன்றை தவிர நீங்கள் வேறு ஏதாவது மிஸ்டேக் செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இம்மிடியட்டாக என்ன செய்யணும், என்டிஏக்கு ஒரு மெயில் போடுங்க. அது போக ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு கால் பண்ணி நான் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன், அதுக்கு வந்து நீங்கள் நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஃபோனும் பண்ணுங்கள், மெயிலும் போடுங்க. Phone number and mail I D எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் புல்லட்டின், உங்களுடைய இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் அப்படிங்கிறது ரிலீஸ்டு பை என்டிஏ, அதில் லாஸ்ட் கவர் பேஜில் இதை கொடுத்துருக்காங்க. சரி, இப்போது இந்த அனெக்சர் ஒன்னில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜேஇஇக்கு கொடுத்துருக்காங்க கோர்ஸ் ஆஃப் the paper, அது வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். Medium of the question paper, நான் வந்து மறந்த மாதிரி ஹிந்தி போட்டேன், இங்கிலீஷ் போட்டேன், இப்போ எனக்கு தமிழில் வேணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. So medium of the question paper correction விண்டோவில் இருக்குது அப்படின்னு ஜேஇஇக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே அனெக்சர் வந்து இருக்கும் பட்சத்தில் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கும் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். State code of the eligibility, state code அப்படிங்கிறது எந்த ஸ்டேட்டில் மாற்றி ஏதாவது போட்டுட்டோம். ஏன்னா இப்போ புதுசாக ஒரு ஃபோர்டீன் சென்டர்ஸ் இன் அப்ராடு மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஓப்பன் ஆக போகுது. அப்போ வந்து இந்த ஸ்டேட் கோடை வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமினேஷன் சிட்டி, இதுவும் அந்த ஃபோர்டீன் சென்டர்ஸ் புதுசாக வந்திருக்கிறனால ஒருவேளை நான் வந்து தமிழ்நாட்டில் போட்டிருக்கிறேன், இந்தியாவுக்குள்ளே வந்து எழுதிட்டு போகிற மாதிரி நான் ப்ரீவியஸாக போட்டிருந்தேன், இப்போ நான் அப்ராட்லேயே எழுதிக்கலான்னு விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த பிழைகளை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்படலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ், அதாவது பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு இதில் ஏதாவது நீங்கள் பிழை திருத்தம் பண்ணியிருக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய சப்ஜெக்ட் மார்க்கை மாற்றி போட்டுட்டேன் அப்படின்ட்டு இதில் நம்மளுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டவுட் கேட்டிருந்தார். என்ன அப்படின்னா, டுவெல்த்து மார்க் ஷீட்டில், அதாவது டுவெல்த்து மார்க் என்ட்ரி பண்ணும்போது டோட்டல் மார்க்ஸும் அப்டைன்டு மார்க்கும் நான் சேமாக போட்டேங்க சார் அப்படின்னா, டோட்டல் மார்க்ஸ்லேயும் நான் வந்து அவுட் ஆஃப் போட்டிருக்கிறேன் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னா அதை தான் போட்டிருக்கிறேன். அப்டைன்டு மார்க்கையும் அதே சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் போட்டிருக்கிறேன். அப்போ என்னங்க சார் பண்ணுறது அப்படின்ட்டு அப்போ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க education qualification details class ten and twelve இதில் வந்து மாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு என்டிஏ வந்து ஜேஇஇக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ஒரு மாதிரியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட உங்களுக்கு என்ன நடக்கலாம், டென்த் அண்டு டுவெல்த்தை அந்த கல்வி தகுதியில் மாற்றம் பண்ணிக்கலாம், கேட்டகரியில் மாற்றம் பண்ணிக்கலாம். அப்போ கேட்டகரியில் மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபீஸ்லேயும் மாற்றம் இருக்கும். தவறுதலாக நான் வந்து ஓபிசின்னு போட்டுட்டேன், இப்போ ஜென்ரலாக நான் போடணும்னு இருக்கிறேன் அப்படின்னா அதில் எக்ஸஸாக எவ்வளோ நீங்கள் கட்ட வேண்டியது இருக்குமோ அதை நீங்கள் க கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து ம மறந்த மாதிரி எஸ்சி கேட்டகரின்னு போட்டேன், இப்போ நான் ஓபிசி தான் என்னுடைய கேட்டகரி அப்படின்னா அந்த டிஃபரன்ஸ் ஆஃப் அமௌண்ட் என்னமோ அந்த ஃபீஸ் பேமெண்ட் என்னமோ அதை மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். Correction in this fields will be applicable only after the payment of an additional fees. அப்போ இதெல்லாம் வந்து கூடுதல் கட்டணத்தை செலுத்திய பிறகு தான் இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்க முடியும், கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, candidates are allowed to edit or modify the following course of paper, medium, state code. இது வந்து செஷன் டூ ஜேஇ செஷன் டூக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க, மேலே கொடுத்த அதே விஷயந்தான். அடுத்தது candidate shall not be allowed to change, எதுலையெல்லாம் மாற்றம் செய்ய முடியாது, மொபைல் நம்பரை மாற்ற முடியாது, ஓகேங்களா, இமெயில் அட்ரஸை மாற்ற முடியாது, பர்மனன்ட் அண்ட் ப்ரெசன்ட் அட்ரஸை மாற்ற முடியாது, எமர்ஜென்சி கான்டாக்ட் டீட்டெயிலை மாற்ற முடியாது, ஃபோட்டோகிராஃப் ஆஃப் the candidate அதை மாற்ற முடியாது, ஓகேங்களா, கேண்டிடேட் நேம் இதில் உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல தான் மாற்றிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. எனி ஒன், ஒன்று உங்கள் பேரில் மாற்றம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்கள் அப்பா பேரில் மாற்றம் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பிழை இருக்கும் பட்சத்தில் அம்மாவுடைய பேரில் மாற்றம் பண்ணிக்கலாம். மூணும் பண்ண முடியாது, ஏதாவது ஒன்று மட்டும்தான் பண்ண முடியும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா candidate shall be allowed to change or add all the following fields. Education qualification பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் உங்களுடைய மதிப்பெண்ணில் இல்லைன்னா உங்களுடைய பர்சன்டேஜில் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். டேட் ஆஃப் பர்த்தில் மாற்றிக்கலாம், ஜெண்டரில் மாற்றிக்கலாம், கேட்டகரியில் மாற்றிக்கலாம், சப் கேட்டகரியில் மாற்றிக்கலாம், சிக்னேச்சரில் மாற்றிக்கலாம். ஓகேங்களா, மாற்றம் பண்ணிக்கலாம். அப்புறம் பேப்பர், பேப்பர் அப்படிங்கிறது என்னன்னு தெரியலையே. பேப்பர் அப்படின்னா அதாவது சப்ஜெக்ட், சப்ஜெக்டாக இருக்கலாம் அப்படின்னு நான் கெஸ் பண்ணுறேன், பார்ப்போம். இது வந்து எப்போ during the period of second February to, இது வந்து ரெண்டாம் தேதியிலிருந்து, அதாவது நேற்று இரவுலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் செஷன் டூக்கு அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. இப்போது இதுதான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா J E E mains twenty twenty four session டூக்கு last date for receiving online application fourth March twenty twenty four up to ten fifty P M. Fees பேமெண்ட்டுக்கு அதே நாள் fourth March twenty twenty four up to eleven fifty P M வரைக்கும். கரெக்ஷன் விண்டோ ஆறு மார்ச்சிலிருந்து ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு up to eleven fifty P M வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது எந்தெந்த ஏரியாலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்நேரம் டிஸ்கஸ் பண்ணோம். அந்த அனெக்சர் இங்கே இருக்குது. தேவைப்படுறவங்க இப்போ நான் அந்த அனெக்சர் பேஜை மட்டும் நான் இப்படி வைக்கிறேன். யாருக்கெல்லாம் தேவையோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா என்டிஏ வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்களும் ஒரு தடவை போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பேசிகிட்டு இருக்கிற இந்த கேப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பேஜை ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் என்னென்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் அலௌடு அப்படின்னு என்டிஏ, ஏன்னா என்டிஏ தான் ஜேஇயும் கண்டக்ட் பண்ணுறாங்க, அதே போல் நீட்டையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. மோரார்லெஸ் இந்த அனெக்சர் ஃபார்மேட்டில் தான் இருக்கலாம். இதை தவிர நான் ஏதாவது செஞ்சிட்டேன் சார், எனக்கு அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒர்க்கு என்டிஏக்கு ஒரு மெயிலை போடுங்க. மெயில் ஐடி லாஸ்ட் பேஜில் இருக்குது. உங்களுடைய mail I D, register mail I D, ஸ்டூடெண்ட்ஸினுடைய register mail ஐடியிலிருந்து உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை மென்ஷன் பண்ணி எந்த மாதிரியான தவறுகள் செஞ்சுருக்கிறீங்க, அதுக்கு வந்து எனக்கு கரெக்ஷன்ஸை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ரெக்வெஸ்ட் மெயில் போடுங்க. அது போக ஹெல்ப்லைன் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுதா அப்படிங்கிற தகவல் எனக்கு கிடைத்த அடுத்த நொடியில் நம்ம சேனலில், நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, லைக் பண்ணணும், லைக் பட்டனை கிளிக் பண்ணணும், வீடியோவை ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துவிடும். Bye, see you, have a nice day, enjoy the Sunday. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுறேன்.